ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கு ஒரு குட்டி ஸ்டார் பூ கோலம் தான் போட்டிருக்கேன். இப்போ நேற்று சித்ரா பௌர்ணமிக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிற கேளுங்க. ஏன்னா கமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது, வீடியோ சின்னது, ஸோ எல்லாரையும் படித்து முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கமெண்டாக இந்திராணி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Indrani sister. அடுத்ததாக பாக்கியராஜ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் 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 சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக அஞ்சுகம் சுந்தர் அப்படின்றவங்க அக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் அஞ்சுகம் சிஸ்டர். அடுத்ததாக ஏசுமணி சிஸ்டர் தான் உங்கள் கைவண்ணம் அழகான கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு கலர்ஃபுல்லாக ரெட் ஹார்ட்டும் நிறைய கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. அடுத்ததாக மகேஸ்வரி சண்முகம் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Maheswari sister. அடுத்ததாக ரமணி ஐடியிலேருந்து உங்கள் கைவண்ணம் நட்சத்திரம் போல் ஒளிரட்டும் அப்படின்னு சொல்லி கிரீடம் கொடுத்து செம்பருத்தி பூ கொடுத்து பிங்க் ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க கலர்ஃபுல்லாக. Thank you so much Ramani sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்த நாகமுத்து ஐடியிலேருந்து கலர் பொடி சூப்பராக இருக்குது சிஸ்டர், அழகு, thank you so much சிஸ்டர்னு சொல்லி அவங்க கலர்ஃபுல்லான ஹார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க நாகமுத்து ஐடிக்கு. அடுத்ததாக விஜயா பழனிசாமி ஐடியிலேருந்து சூப்பர் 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 வெரி நைஸுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய மூணு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijaya sister. அடுத்ததாக கமலா ரதினம் ஐடியிலேருந்து அக்கான்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து அம்மு திஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நானும் ஒரு சில நாள் நினைப்பேன், கை கரெக்டாக அந்த இடத்துக்கிட்ட வலிக்கும், எப்படி சொல்கிறது, இந்த முட்டிக்கிட்ட கொஞ்சம் வீங்கிக்கும், என்னடா அது திஷ்டி பட்டுருச்சோ அப்படின்னு நானே யோசிப்பேன் சில டைமு. நீங்கள் அதே மாதிரி தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் சுற்றி போட்டுக்கலாம். அடுத்ததாக பி கலையரசி ஐடியிலேருந்து கனகா சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க, உடம்பு சரியாகி விட்டதா அக்கா, கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்ததாக அஞ்சுகம் சுந்தர் தான் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Anjugam sister. அடுத்ததாக ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து ரஷ்யா சிஸ்டர் தான் எனக்கு ஒரு சந்தேகம் அம்முமா, நீங்கள் ரவி வர்மாவின் உடன்பிறப்போ, இப்படி ஒரு அழகு கோலத்தை எப்படி உங்களால் போட முடிகிறது, அழகு அழகோ அழகுமா அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. நீங்களும் கண்டிப்பாக ரொம்ப பெரிய திறமைசாலி தான், இப்படி கவிதையாக கமெண்ட் அனுப்புகிறீங்களே, அதனால் வந்து உங்கள் கமெண்ட்டை படித்தாலே எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் ஆகிடுது, சொல்ல வார்த்தையே இல்லை Rashiya sister. Thank you thank you thank you so much Rashiya sister. இப்படியெல்லாம் வர்ணித்து நீங்கள் எழுதுறீங்களே, அதுக்கு நான் எப்படி வாழ்த்து சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. Thank you இப்போதைக்கு ரஷ்யா சிஸ்டர். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்தது பேட்டப்பரா கைடி தான் அம்மு வாசல் சித்திரை நிலா வாசல் கோலத்தின் வெளிச்சத்தில்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்தது நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி சூப்பர் அக்கா ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. Hi Gayathri sister.
Thank you so much உங்கள் கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக தமிழ் தமிழ் ஐடிலேருந்து how are you and your family sister, cold இப்போ எப்படி இருக்குது, கோலம் ரொம்ப ரொம்ப சூப்பர் சிஸ்டர், உங்கள் க்ரியேட்டிவ் மைண்ட் வேறு லெவல் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamil sister. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ கோல்டெல்லாம் சரியாயிடுச்சு சிஸ்டர், நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். அதுவும் உங்கள் கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது கோலம் போட முடியலனாலும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுடணும், உங்கள் சப்போர்ட்டெல்லாம் எனக்கு வேறு லெவலில் கிடைக்கிறதுனால நான் ரொம்ப எனர்ஜியாக டெய்லியும் கோலம் போடுறேன் sister. Thank you so much Tamil sister. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் அம்முவின் கைவண்ணம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister, உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடிலேருந்து ஹாய்டா, how are you, கோலம் சூப்பர்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much பாப்பா பாண்டியன் ஐடிக்கு. நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரையும் கேட்டதாக சொல்லுங்கள். அடுத்ததாக ஜாக் ஐடிலேருந்து விஜய் சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் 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 சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து ரொம்ப டெக்கரேஷனாக அனுப்பியிருக்காங்க கமெண்ட்டையே. Thank you so much Vijay sister. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் அம்முன்னு மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக ஏசுமணி சிஸ்டர் தான் நீங்கள் போடுற கோலம் எல்லாமே சூப்பர், எனக்கு பாம்பு கோலம் வேணும், எனக்கு நாகம் என்றால் பிடிக்கும், அது நாகம்மா கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாம்பு கோலம் போடணுமா சிஸ்டர்? அடுத்ததாக பாலவிரதா ஐடிலேருந்து அம்மு போதும் கோலம், அம்மு போடும் கோலம் பார்க்க கண் கோடி வேண்டும், சூப்பர் சூப்பர்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Balaviratha sister, thank you so much. Prabhu Prabha ஐடிலேருந்து hi Ammu அக்கா, கோலம் டிசைன் சூப்பர்னு சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக ரூபா சரவணன் ஐடிலேருந்து அம்மு கோலம் ஆல்வேஸ் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Rupa sister. அடுத்ததாக பாக்கியராஜ் ஐடிலேருந்து கலர்ஃபுல் கோலம் வெரி குட் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Bhagyaraj ஐடிக்கு. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக ஆர்பி ஆர்வி ஐடிலேருந்து சூப்பர் சிஸ்டர், உங்கள் கோலம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், very nice, God bless you Ammu அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much R B R B ஐடிக்கு. அடுத்ததாக வர்ஷா செல்வம் ஐடிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Varsha sister. அடுத்ததாக இந்திராணி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Indrani sister. அடுத்ததாக நம்ம தமிழரசி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamilarasi sister. அப்புறம் மாலதி சிஸ்டர் தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் அருமை அருமையாக இருக்குது, டுமாரோ நான் இந்த கோலம் தான் போட போகிறேன் அக்கா, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Malathi sister. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் உங்கள் கமெண்ட் படிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அடுத்ததாக சீதா ஐடியிலேருந்து சிம்பிள் அண்ட் சூப்பர்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Seetha sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் இன்னைக்கு குட் குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர், கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து கலர்ஃபுல் கோலம்னு சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. நீங்கள் இன்னைக்கு மதியம் தான் கோலம் பார்த்தீங்களா? அடுத்ததாக சரஸ்வதி சுசீலா ஐடிலேருந்து உங்கள் கோலம் தான் நானும் போட்டேன் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து thank you சொல்லியிருக்காங்க. Thank you so much Saraswathi sister.
அடுத்ததாக அருள் தேவி புருஷோத் ஐடியிலேருந்து அவேசம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Arul Devi sister. இந்த கோலம் இதோட முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கமெண்ட்ஸ் நிறையா இருந்ததுனால தான் லாங்காக போடுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டார் கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டருக்கும் thank you thank you thank you so much sisters.